குருவே நாடகம் செய்தருளும் என்னம்மே என்னப்பா என்னையா என் அரசே. ஏடகத்தே எழுதாத மறைகளெல்லாம் கலித்தே என் உள்ளகத்தே எழுதிவித்த என் ஒருமை பதியே. பாடகக்கால் மடந்தரும் மைந்தரும் சன்மார்க்க பயன் பெறவே நல்லருளளித்த பரம்பரனே. மாயை காடு அகத்தை வலம் சொரிந்த நாடகமாய் புரிந்த கருணையனே சிற்சபையில் கனிந்த நறுங்கனியே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அதிசயம் அற்புதம் இந்த தேகத்துல உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிற நம்ம தான் மிகப்பெரிய அதிசயம். இப்ப இந்த மனித தேகம் தான் மிக மிக பெரிய அதிசயம். இப்ப இந்த தேகத்துல பொற்சபையில இறைவன் தான் தாயாவ இருந்து அன்பு காட்டிட்டு இருக்காரு, தந்தையா இருந்து அறிவு புகட்டிட்டு இருக்காரு, குருவா இருந்து தெளிவு கொடுத்துட்டு இருக்காரு, தெய்வமா இருந்து சுகத்தையும் தந்துட்டு இருக்காரு. அந்த ஒருத்தரை அந்த பொற்சபையில விளங்கிட்டு இருக்க அந்த இறைவன் தாயா அன்பு அறிவு தெளிவு இன்பம் நான்கு ரூபத்திலையும் நம்மளுக்கு வழி நடத்திட்டு இருக்காரு. அந்த நிலையை நம்ம பெறத்துக்கு புலை கொலை தவித்தவர் மாத்திரமே உள்ளே புகுதல் வேண்டும் அப்படின்னு ஒரு வாசகத்தை வள்ளல் பெருமான் சொல்லுவார். இப்போ கொலை பண்ணிட்டு தானே நம்ம புள்ள சாப்பிடுவோம் பொதுவா அசைவம். ஆனா புலை கொலை தவித்து தான் உள்ள போகணும்னு சொல்றார். அப்ப புலைய முதல் முக்கியத்துவம் கொடுக்கிறாரு, அப்புறம் கொலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். இப்போ புலைன்னா எதை குறிக்கக்கூடியதுன்னா உடலை குறிக்கக்கூடியது. இந்த உடல் மூணு வகையான உடல் இருக்கு. ஒன்னு சூல சரீரம், இன்னொன்னு சூக்கும சரீரம், மூன்று காரண சரீரம்னு இருக்கு. அப்புறம் இந்த சூல சரீரத்துடைய புலை அசைவ உணவு சாப்பிடுறது. எப்போ நம்ம அசைவ உணவு சாப்பிட்டுட்டு இருந்து என்ன நம்ம மெய்ஞானம் பெற்றாலும் இந்த தேகம் சிவ அருளை இறைவன் அருளை பூரணமா அனுபவி பெற முடியாது. அப்போ நம்ம சூல சரீரத்துக்கு செய்யற மிகப்பெரிய அசுத்தம் தடை அசைவ உணவு சாப்பிடுறது.
சூக்கும சரீரத்துக்கு செய்யக்கூடிய புலை எதுடான்னா நெறியற்ற காமம், கோபம். அப்போ நெறியற்ற காமமும் கோபமும் இருக்கிற வழியும் சூக்கும சரீரத்துக்கு நம்ம புலைய பண்ணிட்டு இருக்கோம்னு அர்த்தம். காரண சரீரத்துக்கு செய்யக்கூடிய புலை தற்போதம், நான் என்ற திமிரு ஈகோல இருக்கிறது காரண சரீரத்துக்கு செய்யற புலை. அப்ப இந்த மூணும் யாரு தவிக்கணும்? அப்ப ஸ்தூல சரீரத்துக்கு, சூக்கும சரீரத்துக்கு, காரண சரீரத்துக்கு இது வந்து புலையா சொல்றாரு. அடுத்தது கொலை. கொலை வந்து நம்ம உயிரை குறிக்கக்கூடியது. இந்த உயிர் வந்து தற்காலிக கொலை, நிரந்தர கொலை அப்படின்னு ரெண்டா நம்ம செயல்படுத்திட்டு இருக்கிறோம். ஒண்ணு, ஒரு உயிரை தேகத்தை விட்டு பிரிக்கிறது நிரந்தர கொலை. தற்காலிக கொலைன்றது ஒரு உயிரை காயப்படுத்தி அவங்க உள்ளத்தை நோவடிக்கிறது தற்காலிக கொலை. அதனால்தான் தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாது நாவினால் சுட்ட வடுனர். அப்ப அது வந்து நீ கொலை பண்ணதுக்கு சம்பந்தம் ஒரு உயிரை காயப்படுத்துறது. அதுதான் வள்ளல் பெருமான் சொல்லுவாரு, ஜீவகாருண்யம் எந்த உயிருக்கு இம்சை இல்லாம இருக்கிறதாண்டா முதல் ஜீவகாருண்யம் சொல்லுவார். அப்ப எந்த உயிருக்கு இம்சை ஏற்படுத்தக்கூடாது, யாரையும் உள்ளத்தை காயப்படுத்தக்கூடாது, ஒரு உயிரை அழிக்கக்கூடாது. இந்த அஞ்சையும் ஃபாலோ பண்றவங்க தான் தனக்குள்ள இருக்கிற சத்திய ஞான சபை என்னுள்ளே கண்டனன், சன்மார்க்க சித்தியை யான் பெற்று கொண்டனன், நித்திய ஞான நிறையமுது உண்டனன், நிந்தை செய் உலகில் சந்தைய விண்டன் என்ற அனுபூதியை அடைய முடியும். அப்போ நம்ம குரு திருவருள் பெற்றும் இந்த அஞ்சு தவறுகளை நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தா அதை நம்ம சரி பண்ணிக்கிட்டு பயணிச்சுன்னா துறை இது வழி இது நீ செய்யும் முறை இது என்று அந்த அனுபவத்தை நம்ம அடைஞ்சு கொள்ளலாம். அப்புறம் வள்ளல் பெருமான் சங்கம், சாலை, சபை, சித்தி வளாகம் அப்படின்னு நாலு நம்மளுக்கு தோற்றி வச்சிருக்காரு. இப்போ சங்கம்ன்றது ஒழுக்கம் இல்லாம நம்ம சங்கத்துக்கு அருகதி பெற முடியாது. அப்ப நம்ம ஒரு குரு கிட்ட வந்துடும்னா குரு அந்த புள்ளைய பிடிச்சிருந்தாதான் அவர் மெய்ஞானத்தை உபதேசம் பண்ணுவார். அப்ப ஒழுக்கம் தான் ஆதாரம். இது அக வழிபாடு, ஒழுக்கம் அக வழிபாடு. கருணை புற வழிபாடு, அது சாலை. அப்புறம் ஒழுக்கமும் கருணையும் இரண்டு கண்கள் போல நீ வாழ்வில சரியா நெறிப்படுத்தி வந்தனா மெய்ஞானம் சொல்லக்கூடிய இறை அனுபூதி நம்மளுக்கு உணர வைப்பார். அதான் சத்திய ஞான சபை என்னுள்ளே கண்டனன், சபை எனதுளம் என தான் அமர்ந்தெனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெருஞ்சோதி அப்படின்ற ஒரு அனுபூதி நம்மளுக்கு சித்திக்கும். அப்பதான் உண்மையான ஜீவகாருண்யமே செயல்பாடுக்கு வருது. அப்பதான் இப்ப திருக்குறளாவும் திருவாசகமாவும் திருமந்திரமாவும் தேவாரமாவும் திருப்புகழாவும் பாடியிருக்காங்கன்னா மெய்ஞான அனுபூதி அடைஞ்ச பிறகு அவங்க வெளிப்படுத்தினது. அப்பதான் அந்த உயிர்கள் உய்வு அடையறதுக்காக அந்த தர்மம் அதுல போதிக்கப்பட்டிருக்குது. அப்போ இந்த மூணுத்தையும், அதாவது தன்னளவுல ஒழுக்கமும் பிறர் அளவுல தயவும் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண மெய்ஞானம் பெற்று மெய்ஞான அனுமதி பெற்றுட்டு யான் பெற்ற இன்பம் பெருக வையகன்ட்டு இந்த உலக உயிர்களுக்காக நீ தர்மத்தை இப்ப பெரியவங்க அவர் அனுபவிச்சதை நம்மளுக்கு உணர்த்திட்டு போனதுனால அவரு நன்றி உணர்வு வெளிப்படுத்தி நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மள பாலிஷ் பண்ணிக்கிறோம், நம்மள சார்ஜ் பண்ணிக்கிறோம் தர்மத்தின் வழியில வாழறதுக்கு. அப்போ இந்த அனுமதி உலக உயிர்களுக்கு கொடுக்கலாம். அதனால்தான் ஏடகத்தை எழுதாத மறைகள் எல்லாம் கழித்து என் உள்ளகத்தை எழுதிவித்த என் ஒருமை பதி என்றார். திருவருட்பா என் உள்ளத்திலிருந்து கொடுத்தியப்பா அப்படின்றார். எதுக்காக? பாடகக்கால் மடந்தரும் மைந்தரும் சன்மார்க்க பயன் பெறவே. அப்போ அந்த டீனேஜ் வயசுக்கு அப்புறம் தான் நம்ம சிந்தையில இருந்த தப்புகள் எல்லாம் செயல் வடிவம் ஆகுது. அந்த நேரத்துல இந்த தர்மத்தை போதிச்சுட்டுனா அவன் தர்மத்தின் வழியில உத்தமனா இருந்து இந்த உடம்ப சீக்கிரம் சுத்த பிரணவ ஞான தேகமா பரிமாற்றம் பெற்றுக்கொள்ள முடியுன்றார். அப்போ மாயா இருக்கக்கூடிய இந்த காடு அகத்தை வளம் சொரிந்த நாடகமா மாத்தணும் அப்படின்றார். அப்ப சங்கம்னா ஒழுக்கம், சாலைன்னா கருணை, சபைன்னா மெய்ஞானம், சித்தி வளாகம்னா அனுபூதி. அப்ப இந்த மூணு இப்ப வந்து ஒழுக்கத்துல நின்னு கருணையே வடிவாகி மெய்ஞானம் பெற்று உலக உயிருக்கு செய்ய வேண்டிய சேவை செஞ்சுட்டுனா மகனே நீ வந்த பணி சிறப்பா அமைஞ்சிடுச்சு, நீ என்னோட கலந்துக்கலான்ட்டு இறைவனோட நம்மளை கலந்து வச்சுக்குவார். அப்போ நம்ம வந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகன்னு இந்த உலக உயிர்களுக்கு நன்மை செய்யணும். அந்த நிலைக்கு நம்ம தயார் பண்ணணும். இப்போ ஒரு வேளை சாப்பாடா இருந்து ஒரு அரிசி ஒரு நிலையில போயிடுறது முழுமை இல்லை, சிறப்பு இல்லை. அது விதை நெல்லா இருந்து தொடர்ந்து பயன் தரக்கூடிய தன்மை கொண்டவங்களா நம்ம மாறிக்கணும். இப்ப நம்ம ஒவ்வொருத்தருமே விதை நெல்லா மாறத்துக்கான முயற்சியும் செயல்பாடும் அனுபூதியும் நம்ம வாழ பழகிக்கணும். அப்புறம் குருவனுடைய மொழின்றதுனால புத்தருடைய ஒரு உபதேசத்தை இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்கணும்னு விரும்புறேன். புத்தர் காலத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம், ஒரு கதையை உங்களுக்கு சொல்லிட்டு அந்த அவருடைய புத்தருடைய ஞானத்தை உங்களுக்கு சொல்லிட்டு இந்த உரையை நிறைவு பண்ணிக்கிறேன். அதாவது ஒரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு அவங்க வீட்டிலேயே வேலை செய்யற ஒரு வேலைக்கார பையனை விரும்புது. ஆனா அந்த பையன் வந்து ரொம்ப ஒழுக்கமாவும் நேர்மையாவும் உண்மையாவும் தூய்மையாவும் இருக்கிறான். இவனை பார்த்துட்டு இவன் நம்முடைய வாழ்க்கை துணை நலமா வந்தா ரொம்ப வாழ்க்கை நல்லா இருக்குன்னு அந்த பொண்ணு அவனை விரும்புது. ஆனா வீட்டுல ஒத்துக்கல. அவங்க வேற ஜாதி, அவன் ஏழ்மையானவன், அவனு போய் திருமணம் பண்ணிக்கணும், திருமணம் பண்ணி கொடுக்க மாட்டோம், நாங்க பணக்கார வீட்டு பையனா நம்ம சொந்தத்திலேயே தான் பாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் திலகவதி தாயார் போல நம்ம ஒருத்தர் நிச்சயதார்த்தம் நடந்துருது. ஆனா பல்லவனுடைய ஒரு தளபதி போர் காலத்துல வந்து அவர் இறப்பு உள்ளான செய்தி கேட்டுட்டு மறுமணம் பண்ணணும் போது நான் விரும்ப மாட்டேன், கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், என்னுடைய வாழ்வு எப்போ அவரின் சிந்தனை வச்சாச்சு, அதுக்கப்புறம் நான் வேற திருமணம் பண்ணிக்க மாட்டேன்னு சிவத்தொண்டு பண்ணி பேரின்ப பெருநிலை பெறாங்க. திருநாவுக்கரசர் என்ற ஒரு அப்பர் பெருமானியை இந்த பூ உலகுக்கு வருவிச்சு தந்த தாய் திலகவதி அம்மா வாழ்ந்த மாரி அந்த அம்மா இவரை தான் நான் திருமணம் பண்ணிக்குவேன்னு உறுதியா இருக்கிறாங்க. வீட்டுல ஒத்துக்கல, வீட்டை விட்டு போயிடுறாங்க. உங்க ஒரு இடத்துல போய் தனிமையா அவரு கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு வர்றதை வச்சு தெய்வீகமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது தாய்மை அடையிறாங்க. அந்த நேரத்துல அம்மா அப்பா சகோதரர் எல்லாம் விட்டுட்டு வந்துட்டுமே, அவங்களுக்கு போய் நம்ம மன்னிப்பு கேட்கணும்னு கூப்பிடுறாரு அவங்க வீட்டுக்காரு. அவர் ஒத்துக்க மாட்டாரு. இந்த நேரத்துல போனா பெரிய பாதிப்பு உள்ளாக்கும், கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்புறமா போலான்னு சொல்றாரு. சரின்னு அமைதியா ஏறுறாங்க. ஒரு குழந்தை பிறந்து அவனுக்கு 2.5 வயசுக்கு மேல ஆகி இந்த அம்மா அடுத்த குழந்தைக்கும் முழு மாச கர்ப்பிணியா இருக்காங்க. இந்த நேரத்துல தாய் தந்தை மேல வச்சிருந்த அன்பு நன்றி உணர்வு வெளிப்பட்டு இந்த முறை போயே தீரணும், வாங்க போலான்னு போறாங்க. சரி, ஒரு அவங்க சந்தோஷத்துக்காக அழைச்சின்னு போறாரு. போகப்படும் போது இவங்க முழு மாச கர்ப்பிணியா இருக்கிறதுனால பிரசவ வலியில துடிக்கிறாங்க. என்னடா பண்றதுன்னு இவர் முழிக்கிறாரு. அந்த இடத்துல மக்கள் எதுவும் இல்லை. சரி நம்மளே துணையா இருக்கலான்ட்டு ஒரு பஞ்சாயத்து இருக்கிற இடத்துல ஏதாவது அவங்களுக்கு வேண்டிய அடிப்படை தேவைகளுக்காக இவர் போறாரு. போனவர் திருப்பி வரவே இல்லை. அதுக்குள்ள இந்த அம்மாவே பிரசவ வலியில குழந்தை போயிட்டு தன்னுடைய தொப்புள் கொடியை தானே அறுத்து விட்டு இந்த பச்சை குழந்தையை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க வீட்டுக்காரன் போன திசையை நோக்கி போனா அங்க ஒரு இடத்துல ஓலை எடுக்கிற இடத்துல பாம்பு ஒண்ணு கடிச்சு இறந்து போயிட்டு இருக்காரு. துடிச்சு அவரு அப்படியே அங்க இருக்கிற அந்த கட்டைகளை ஓலைகள் எல்லாம் போட்டு கல்லால அடிச்சு தீ வர வச்சு அவரு தகனம் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு அழுதுகிட்டே போறாங்க. போகும்போது இடையில ஒரு ஓடையை கடந்தாதான் அண்ணாண்ட அவங்க ஊருக்கு போக முடியும். அந்த ஓடையில தண்ணி அதிகமா போகுது. அதனால ஒரே டைம்ல ரெண்டு குழந்தைங்களையும் அண்ணாண்ட தூக்கி போக முடியாது. அதனால அந்த சின்ன குழந்தைய தூக்கிக்கிட்டு அந்த 2.5 வயசு பையனை, நைனா இந்த கரையிலே உட்காந்துடுற தங்கம், நான் பாப்பாவை எடுத்து போய் அண்ணாண்ட வச்சுட்டு அப்புறம் வந்து உன்னை கூட்டின்னு போறேன்னு சொல்றாங்க. சரின்னு அவன் அமைதியா உட்காந்து இருக்கிறான். அவங்க அந்த அந்த ஓடைய பாதி கடக்கப்படும் போது தண்ணி இடுப்புக்கும் மேல வருது. அப்போ குழந்தை எங்க நனைஞ்சிட போகுதுன்னு தலைக்கு மேல தூக்கிக்கிட்டு போறாங்க. தலைக்கு மேல தூக்கிக்கிட்டு போகப்படும் போது இந்த குழந்தைய ஒரு பருந்து வந்து கவ்வுது. அந்த காலத்துல எல்லாம் அந்த காக்கா பருந்துங்கெல்லாம் கோழி குஞ்சு எல்லாம் எடுக்கிற மாதிரி இந்த குழந்தைய கவ்வ ட்ரை பண்ணுது. இதை கவனிச்சு ஒரு கையாலேயே குழந்தை பிடிச்சி ஒரு கையாலேயே கத்தி ஓட்டுறாங்க எப்போ போட்டு. ஆனா இதை கத்தி ஓட்டுறது அந்த குழந்தைக்கு தெரியாம கரையில இருக்கிற பையன், ஓ அம்மா நம்மளை கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு தண்ணியில இறங்க ஆரம்பிச்சிடறான். ஐயோ குழந்தை தண்ணியில இறங்குதேன்னு பயந்து இருந்தாங்க பாரு. அந்த செகண்ட்ல இந்த பறவையும் இந்த குழந்தையும் தூக்கின்னு போயிட்டு இந்த குழந்தை தண்ணியில அடிச்சுன்னு போகுது. ஒரே நேரத்துல ரெண்டு குழந்தையும் விட்டுடுறாங்க. அப்போ அவங்க இந்த தாங்க முடியாம அதுலயே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அவங்களுடைய பிரார்த்தம் வந்து உயிர் போல காப்பாற்றப்பட்டு அவங்க சொந்த ஊருக்கு அனுப்பி விட்டுறாங்க. அங்க பார்த்தா அவங்க வீடு வந்து இடிஞ்சு விழுந்து போயிட்டு இருக்கு. என்னடான்னு கேட்டாக்கா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பெஞ்ச கடுமையான புயல்ல இரவு நேரத்துல மழை பொழியும் போது உங்க அப்பா அம்மா சகோதரர் படுத்துக்கிட்டு இருந்தாங்க. வீடு இடிஞ்சு விழுந்ததுனால தூக்கத்துல இருந்தனால அவங்கள தப்பிச்சு வர முடியாம அந்த இடிப்பாடையில சிக்கி 3 பேருமே இறந்துட்டாங்க அப்படின்றாங்க. இவ்வளவு விஷயம் அந்த அம்மா கேட்டதும் தாங்க முடியாம மிக வலியில அவங்க சித்த பிரமை ஆயிடுறாங்க. அவங்கள ரொம்ப அதிகமா பாதிச்ச விஷயம் எதுடான்னா, கண்ணு முன்னாடி நடந்த 2 குழந்தைகள் இறந்ததுதான் அவங்களுக்கு பெரிய பாதிப்பு. ஏன்னா மத்ததெல்லாம் தெரியாம நடந்தது, ஆனா இது நேர நடந்தனால எங்காவது குழந்தை பார்த்தா என் குழந்தைன்னு அன்பா தூக்க பார்க்கும். ஆனா ஊர் மக்கள் தவறா புரிஞ்சுக்கிட்டு எவனோ கூட்டின்னு போயிட்டான், அவன் விட்டுட்டதுனால இந்த அம்மா இது மாதிரி ஆயிடுச்சு உங்களுக்கு ப்ராப்ளத்தினால அப்படின்னு ஏதோ தவறா புரிஞ்சுக்கிட்டு குழந்தைய தூக்குறதுக்கு விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த அம்மா ரொம்ப தெய்வீகமா நல்ல ஒரு சின்ன வயசா இருக்கிறதுனால மனசாட்சி விரோதி குணம் படிச்ச ஒரு சில துர்க்குணம் படிச்ச பசங்களும் இவங்கள அடிக்கடிக்கு பாதிப்பு உள்ளாக்குறாங்க. பாலியல் பலாத்காரம் பண்ணியும் வேதனை கொடுக்குறாங்க. அதனால மனிதர்களை பார்த்தாவே பிடிக்காம பயந்துகிட்டு ஓடிட்டு இருக்கோம் தாய். அப்படி இருக்கும்போது ஒரு முறை ஒரு ஓடையை பார்த்து, என் ஓடையை நீ தான் என் குழந்தை கொடு எடுத்துக்கிட்ட, என் குழந்தை கொடு, என் குழந்தை கொடுன்னு கேட்கறாங்க. கத்துட்டு இருக்கும்போது இதை நான் அந்த மனசாட்சி விரோதி குணம் படிச்ச அந்த பசங்க இந்த அம்மாவை பார்த்துட்டு ஓடி வரானுங்க ஒரு 4-5 பேரா. ஐயோ இந்த மிருகம் கிட்ட மாட்டினா நம்ம என்ன ஆகுமோன்னு அந்த சுத்த பிரம்ம உணர்வுலயே துடிச்சு ஓடுது. ஓடும்போது ஒரு வழியா போகுது. இந்த பக்கமும் தப்பிக்க முடியல, இந்த பக்கமும் தப்பிக்க முடியல. எதிர்க்கு ஒரு 4-5 பேர் வராங்க. அவங்களையும் பார்த்து பயந்துகிட்டு நிக்குது. அதுக்குள்ள இவங்க கிட்ட வந்துருவே, இவனுங்க போயிடுறானுங்க. அது யாருன்னா 4-5 பேர் வந்தவங்கள ஒரு சில பெரியவங்க வந்தாங்க. அந்த பெரியவரத்துல ஒருத்தர் சொல்றாரு, ஐயோ பாவம் அந்த அம்மாக்கு சித்தம் கலங்கி இருக்குது, சித்தம் தெளிஞ்சா நல்லா இருக்குன்னு சொல்றாரு. சொன்ன வாய்முகத்தம் சித்தம் தெளிஞ்சு போகுது. சொன்னவர் யாருன்னா புத்தர் பெருமான். அதனால்தான் வள்ளல் பெருமான் சொல்லுவாரு, சத்தியவான் வார்த்தை தான் உரைத்தேன் கண்டாய், சந்தேகம் இல்லை இதில் சந்தோஷம் உடுவாய், இத்தினமே அருஜோதி எய்துகின்ற தினமாம், இனி வரும் தினமெல்லாம் இன்பம் வரும் தினம், சுத்த சிவ சன்மார்க்கம் துலங்கும், நீ உரைத்த சொல் அனைத்தும் பலிக்கின்றார். அப்ப நம்ம குருவனுடைய மார்க்கத்துல நம்ம சரியா பயணிச்சிட்டு இருக்கிறோன்றது எதை வச்சு நம்ம உணர்ந்துக்கலாம்னா, நம்முடைய வாக்கு பலிக்கக்கூடிய அளவுக்கு அருள் வாக்கா மாத்தி கொடுப்பாருன்றத உணர்த்துறாரு. அப்ப நம்ம அந்த நிலையை நம்ம இன்னும் பெறலைன்னா இன்னும் நம்ம தகுதி பெற வேண்டியதா இருக்கு அப்படின்றத நம்ம உணர்ந்துக்கணும். அப்ப அது அந்த தகுதியை வளர்த்துக்கிறதுக்காக முயற்சி பண்ணும். அப்போ அவர் சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு சித்தம் தெளிஞ்சு போகுது. பார்த்தா தங்க உடம்புல ஆடை கூட இல்லாம இருக்கிறாங்க. அப்படியே தன் கையாலேயே அங்கத்தை மறைச்சுக்கிட்டு துடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. அழுது அப்படியே கருணையா பாக்குறாரு. அழுது அந்த எல்லா அந்த மறந்து போனதெல்லாம் நினைவுக்கு வந்ததுனால அந்த விஷயத்தெல்லாம் நினைச்சு துடிச்சு ஐயோ புத்தர்கிட்ட புலம்புறாங்க. அப்ப அவரு என்ன சொல்றாருன்னா, அம்மா நான் நானுன்னு சொல்றியே, நீ யாருமா? இதுக்கு முன்னாடி நீ என்னவா இருந்த? இதுக்கப்புறம் இந்த தேகம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீ எத்தனை தேகம் எடுத்த? இந்த தேகம் விட்டுட்டேன்னா நீ இன்னும் எத்தனை தேகம் எடுப்ப? உனக்கு எத்தனை தாய், எத்தனை தந்தை, எத்தனை கணவன், எத்தனை குழந்தைங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு அப்படியே முழிக்கிறாங்க. முழிக்கும் போது அப்போ ஒரு தர்மத்தை உணர்த்துறாரு. அதாவது குரு உபதேசன்றதுனால இது சொல்ல வந்த. நான் எனது என்ற எண்ணம் தான் அனைத்து துன்பங்களுக்கும் மூல காரணம். நான் என்றது தேகப்பற்று, எனதென்று உடைமைப்பற்று. அப்போ இந்த உணர்வு உயிருக்குள்ள இருக்கிற வரையும் பூரணமான இறை அருள் அனுமதி பெற முடியாது, பிறவியில வாழ் வைக்கும். நான் எனது என்ற எண்ணம் தான் அனைத்து துன்பங்களுக்கும் மூல காரணம். எனது என்ற எண்ணம் பந்த பாசத்தை வளர்க்கும். பந்த பாசம் பிரிவுக்கு சம்மதிக்காது, பிரிவு துயரத்தில் அழைத்து செல்லும். இப்போ நம்ம வாழ்க்கையில அப்படிதான், நம்ம குழந்தை நம்மளை விட்டு பிரிஞ்சு தனி கொடுத்தன்னு போனாவோ இல்ல ஏதாவது ஒரு தேகத்தை விட்டு பிரிஞ்சுட்டாவோ நம்ம துயரமா ஆயிருமே. இப்ப எனது என்ற எண்ணம் பந்தபாசத்தை வளர்க்கும். பந்தபாசம் பிரிவுக்கு சம்மதிக்காது, பிரிவு துயரத்தில் அழைத்து செல்லும். கண்மூடி கண் திறக்கும் கால அளவுதான் இந்த வாழ்க்கை. அதனால்தான் வருகணத்தில் வாழ்ந்திடுமோ விழுமோ என மலக்கூடு என அறிஞரெல்லாம் வருந்த கேட்டும் பாடுவார். அப்போ கண்மூடி கண் திறக்கும் கால அளவுதான் இந்த வாழ்க்கை. காலையில் சூரியன் உதயமாகி மாலையில சூரியன் மறையுதுன்னா நீ உன் ஆயுள்ல ஒரு நாள் கூடிச்சுன்னு நினைக்காத, யமனை நோக்கி ஒரு நாள் நெருங்கிட்டேன்றதை நீ உணர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, உற்றார் உறவினர் அண்ணன் தம்பி தாய் தந்தை மனைவி மக்கள் நட்பு சுற்றம் யாவரும் குறிப்பிட்ட நேரம் நம்மோடு உலவி விட்டு பின்பு அவரவர்கள் அவரவர்கள் வழி பார்த்து செல்லும் வெறும் வழி பயணிகளே. இப்ப ட்ரெயின்ல பயணம் பண்ணிட்டு இருக்கோங்கிறது நம்ம வந்து டெல்லிக்கு போறோம்னா எத்தனையோ பேர் பயணிப்பாங்க, நம்மளோட சந்தோஷமா பேசுவாங்க, நம்முடைய வலி வேதனை அவங்களுக்கு சொல்லுவோம், அவங்க வலி வேதனை நம்மளுக்கு சொல்லுவாங்க, நம்ம எடுத்துட்டு வந்த பிரசாதத்தை அவங்களுக்கு கொடுப்போம், அவங்க எடுத்துட்டு வந்த உணவு நம்மளுக்கு கொடுப்பாங்க, பகிர்ந்துக்குவோம். அவங்க ஸ்டாப்பிங் வரும்போது இறங்கி போயிடுவாங்க. இறங்கி போகும்போது ஐயோ நீங்க இறங்கி போகாது என் கூட வரையான்னு நம்ம இழுக்க முடியாது, நம்மளும் இறங்கி அவங்க கூட போயிடவும் முடியாது. அது போல இறைவனுடைய பேரின்ப பெருநிலை அடையறதுக்காக தான் இறைவன் இந்த மனித பிறவியே கொடுத்திருக்காரு. அப்போ உண்றதும் உறங்குறதும் இன்புற்று இறந்து போறதுன்னா மற்ற தேகங்களாவே படைச்சிருக்கலாம். அப்போ அது இல்லைன்றத புத்தர் உணர்த்துறாரு. எல்லா மெய்யடியார்களும் அதை தான் உணர்த்துறாங்க. அப்போ எனது என்ற எண்ணம் பந்த பாசத்தை வளர்க்கும், பந்த பாசம் பிரிவுக்கு சம்மதிக்காது. அப்போ உற்றார் உறவினர் அண்ணன் தம்பி தாய் தந்தை மனைவி மக்கள் நட்பு சுற்றம் யாவும் குறிப்பிட்ட நேரம் நம்மோடு உலவிட்டு பின்பு அவரவர்கள் அவரவர்கள் வழி பார்த்து செல்லும் வெறும் வழி பயணிகளே. நட்பு என்பதும் மாயம், கால வெள்ளத்தால் அடித்து செல்லப்படும் இரு சருகுகளின் சந்திப்பு. உன் மனம் புனிதம் அடையட்டும், நீ இருக்கிற வழியும் அவங்க இருக்கிற வழியும் உண்மையான அன்பு காட்டு. அதாவது அன்புக்கும் பாசத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, பாசம் எதிர்பார்ப்புடையது, பரிப்புணர்வு கொண்டது, சுயநலம் கொண்டது. அன்பு எதிர்பார்ப்பு, பரிப்புணர்வு, சுயநலமே கிடையாது. அது இறைவனுக்கு செய்யற சேவைன்னு நினைச்சு செய்யும். அதாவது ஐயா ஊன் பெரும் உயிரும் உணர்ச்சியும் தான் பெரும் தாயும் தந்தையும் மனைவி மக்கள் நட்பு சுற்று யாவும் நீ என்றே நம்பினேன். இறைவன் தான் என் மனைவியாவும் குழந்தையாவும் இருக்காங்கன்ற உணர்வுல வாழறது பேரு தான் சன்மார்க்கம். அப்ப இறைவனுக்கு செய்யற தொண்டு மாரி செய்ய போது அவங்கள மகிழ்வித்து மகிழ்தல். அப்ப அப்படி இருக்க ஆரம்பிச்சுன்னா கர்மா பேலன்ஸ் ஆயிடும், உண்மையான அன்பு உணர ஆரம்பிச்சிடுவோம். அப்ப நீ இருக்கிற வழியும் அவங்க இருக்கிற வழியும் உண்மையான அன்பு காட்டு. அதே நேரத்துல அவங்க உன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாலும் அதுக்காகவும் உன்னை தயார்படுத்திக்கொள். தாமரை இலை தண்ணிலே இருந்தாலும் எப்படி நீர் ஒட்டாம இருக்கோ அதே மாதிரி இந்த உலகத்திலே வாழ்ந்தாலும் நீயும் பந்த பாசத்துல சிக்கிக்காத, ஒட்டிக்காத. இறைவனா நினைச்சு வாழப்பாரு. நீ வந்த வேலை இருக்கு, அதுக்கு நீ உத்தமனா வாழு, கர்மாவை சரியா பேலன்ஸ் பண்ணிட்டு உண்மையான அன்பு உணர்ந்துரு. எப்படி ஒரு நடிகர் நடிகர் அவங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை அழகா நடிக்கிறாங்க, ஆனா இது நம்மளுக்கு நிஜமான வாழ்க்கை இல்ல அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க உண்மையான வாழ்க்கைக்கு பயணிச்சிடுறாங்க. அதுக்கான நடிச்சதுக்கான சம்பளம் வாங்கின்னு போயிடுறாங்க. அது மாரி நம்ம கர்மா பேலன்ஸ் பண்ணிட்டு உண்மையான அன்பு உணர்ந்துட்டுனா நம்ம வந்த வழியான இறைவனுடைய அனுபூதியை நமக்குள்ள அனுபவிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னதும் அவங்க ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிடுறாங்க. சரி சாமி, இன்னுமே நான் உங்களுக்கு தொண்டு செஞ்சுட்டு என் வாழ்க்கையை நான் ஓட்டிடுறேன்னு சொல்றாங்க. அப்போ புத்தர் சிரிக்கிறாரு. ஏன் சாமி சிரிக்கிறீங்கன்னா, நான் கூட ஒரு அரசனா வாழ்ந்தவன், எங்க அப்பா எனக்கு நிலையாமை பத்தி அறியாமை எதுவுமே உணர்த்தாத அவ்வளவு சந்தோஷமா வளர்த்தாரு. ஆனா நிலையாமை உணர்ந்துட்ட பிறகு எது உண்மைன்றது நான் கடந்து வெளி வந்து எங்கெங்க போய் என்னென்னோ பயிற்சிகள்லாம் பண்ணி என்னென்னோ செஞ்சு பார்த்து எதுலயும் எனக்கு முழுமை கிடைக்கல. கடைசியில நான் நொந்து போதி மரத்தடியில உட்காந்து என்ன நான் கவனிக்க ஆரம்பிச்சேன். எனக்குள்ள நான் கவனிக்க ஆரம்பிக்கப்படும் போது மெய்ஞானம் கிடைச்சது. கிடைச்ச உடனே எனக்கு போதி மரத்தடியில ஞானம் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு நான் போதி மரமே கதியா இருந்தில்ல. நான் பெற்ற அந்த இன்பத்தை இந்த உலக உயிர்கள்லாம் எத்தனையோ பேர் அறியாமையில, அஞ்ஞானத்துல, துன்பத்துல, துக்கத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க அதுல இருந்து மீண்டு வரணுன்றதுக்காகோசம் நான் தெளிவு கொடுத்துட்டு இருக்கிறேன். அதே போல நீ என்னால ஞானம் பெற்றவளாக இருந்தாலும் நீ என்னையே கதியா இருக்க வேண்டியதில்லை. நீ பெற்ற அந்த தெளிவை, ஞானத்தை நீ உத்தமனா இன்னும் வாழ்ந்து நீ பல உயிர்களுக்கு நன்மை செய்யி அப்படின்னு சொல்லிட்டுறாரு. அப்படியே அந்த அம்மா வணங்கி நிக்கிறாங்க. இவர் பாட்டு போயிடுறாரு. போன பிறகு இந்த அம்மா இன்னும் தனித்தன்மையா வாழ்ந்து 5000 பேர்களை புத்த பிச்சுகளா மாத்திருக்காங்க, புத்த மதத்தை பின்பற்றவங்களா மாத்திருக்காங்க. அப்ப இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்போ அது நம்ம மார்க்கம் எல்லை இல்லாத மார்க்கம், எல்லா மார்க்கமுமே கடந்த எல்லாமே இதுக்குள்ள அடங்கின மார்க்கம் சன்மார்க்கம். அதுல ஒரு அற்புதமான வழி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அப்ப இதுல நம்ம அனுபவிச்சு எவ்வளவு அளவுக்கு உயிர்களுக்கு நன்மை உள்ளாக்கணும். அதனாலதான் வள்ளல் பெருமானு உலக உயிர் திரளெல்லாம் ஒளிநெறி பெற்றிட இலகும் ஐந்தொழில் யான் செய்ய தந்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி. அப்போ சுத்த சன்மார்க்க சுகநிலை பெற்று உத்தமனாகி ஓங்கணும்ன்றதுதான் இந்த உலகம் அல்லான்றதுதான் வள்ளல் பெருமானுடைய எல்லை இல்லாத அன்பு கருணை. அதனால்தான் பித்தெல்லாம் உடைய உலகத்தம் கலக்க பிதற்றெல்லாம் என்று ஒழிந்திடுமோ, சத்தெல்லாம் ஒன்றென்று துலங்கும் சுத்த சன்மார்க்கம் என்று துலங்குமோ, நித்திய மெய்வாழ்வு பெற்று ஓங்குதல் என்று உருமோ என துயர்ந்திருந்தேன், அத்தனி அறிந்ததுதானே உரைப்பதேன் அடிக்கடி உனக்கேன்னுவார். அப்ப நம்ம ஒவ்வொரு முறை குரு கிட்ட வந்து நம்ம பணியப்படும் போதும் நம்ம அனுபவிச்ச அந்த அனுபவம் போல நம்ம குழந்தைகளை அந்த உலகெல்லாம் அடையணும் அப்படின்ற ஒரு பெரிய லட்சியத்தை மையமா வச்சு நம்ம வாழ ஆரம்பிச்சிட்டோம்னா இந்த சக்தி நமக்குள்ள ஜொலிக்க ஆரம்பிக்கும். பேரொளி இன்பமயம் ஆகும். அப்போ நம்ம சூரியனா ஜொலிக்க ஆரம்பிச்சுட்டா இருள் தன்னாலேயே விலக ஆரம்பிச்சிடும். அப்ப நம்ம சார்ந்து வர குழந்தைகள் எல்லாம் மெய்ஞான வழியில பயணிக்க வைக்கிறதுக்கு துணை செய்யலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தாயும் என் ஒருமை தந்தையும் ஞான சபையிலே தனிநடம் புரியும் தூயனின் பாதம் துணை என பிடித்தேன். தூக்கமும் சோம்பலும் துயரும் மாயையும் வினையும் மறைப்பும் ஆணவமும் வளைத்தென்னை பிடித்திடல் வழக்கோ நாயினேன் இனி ஒரு கணம் தரிப்பறியேன் நல்லருள் ஜோதியை தந்தருளே. அப்ப தூக்கம் சோம்பல் துயர் மாயை வினை மறைப்பு ஆணவம் அப்படின்ற இந்த 7 தான் 7 திரைகளா சொல்றாரு. இதை நீக்கிறதுக்கு எதுடா வழின்னா ஒழுக்கம், கருணை, தூய்மை, அடக்கம், பொறுமை, வாய்மை, அன்பு. அப்ப இந்த 7 குணங்கள் எப்ப நம்மளால ஃபாலோ பண்ண முடியும்னா குரு சொன்ன திருவாக்கின் படி நம்ம நடந்தோம்னா இது தன்னாலே நம்ம வாழ்க்கை மயமாயிடும். நமக்குள்ள இருக்கிற 7 குற்றங்கள் 7 திரைகள் நீங்கிட்டு சத்திய ஞான சபை என்னுள்ளே கண்டனன் சன்மார்க்க சித்தியை யான் பெற்றுக்கொண்டேன் என்ற அனுபூதியை பெறுவோம். அப்போ படிக்க படிக்க பக்கம் நடப்போன்ற உணர்வோடு தர்மத்தின் வழியில குரு சொன்ன வழியில நம்ம வாழ பழகுவோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.